இதுதான் அந்த திருக்கோயில். திருக்கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். சித்தர்களுடைய படங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு ப பதினெண் சித்தர் படங்களுக்கு மேலேயும் அவரவர்கள் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரவு நேரமாகியினாலே வண்ண வண்ண விளக்குகள் அழகை கூட்டிக் கொண்டிருக்கின்றன. திருக்கோயில் முகப்பு தோற்றத்தை பார்க்கிறோம். அருள்மிகு கோரக்க சித்தர் ஜீவ சமாதி பீடம். உள்ளே நுழைய நுழைகிறோம். நுழைவாயிலே பழைய கால வீடுகளிலே அமைக்கப்பட்டிருக்கிற திண்ணைகளைப் போல பலர் வந்து தங்குவதற்காக ஏ வசதியாக இருக்கின்ற முறையில் திண்ணை, அதிலே பல துறவிகள், அவர்கள் சித்தர்களா ஞானிகளா அல்லது அன்றாடம் வாழ்க்கைக்கு போராடி கொண்டிருக்கின்ற இறந்து வாழ்கின்றவர்களா தெரியவில்லை, ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருக்கோயிலுக்கு உள்ளே நுழைந்து சுற்றி வருவதற்கு முன்னாலே இந்த திருக்கோயிலை தற்பொழுது பராமரித்து வருகின்ற ஆட்சி குழுவினரை சந்தித்து சில விவரங்களை நாம் கேட்போம்.
வணக்கம், வணக்கம்.
நான் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் டாக்டர் மாணிக்க வாசகம்னு தமிழ் பேராசிரியர் இருந்தாங்க.
ஆ.
சித்தர்கள்ல ஆராய்ச்சி ஒரு அறுபது வருஷமா ஆராய்ச்சி, அறுபத்தி ரெண்டுல இருந்து தொடர்ந்து சித்தர்களை ஆராய்ச்சி பண்ணி அந்த பல புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
நம்ம கோயிலுக்கு கூட ஒரு செட்டு கொடுத்துருக்கேன்.
ஆமா, குடுக்குறீங்க, குடுக்குறீங்க.
இப்போ வந்து சித்தர்களோட வரலாறு இந்த யூடியூப் ஒன்று தமிழ் சித்தர்னு ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ, ஆ.
அதுல சித்தருடைய ஜீவ சமாதியெல்லாம் சொல்லிட்டு வரேன்.
சரி.
இப்போ கோரக்கர் ஜீவ சமாதியை பற்றி அடுத்த தொடர்பு ஒன்று எழுதலாம்னு இருக்கேங்க.
ஆ. ஆ.
அது ஐயா வந்து தலைவர் கேள்விப்பட்டு உங்களுடைய அறிமுக உரை, எஸ்ஆர்டி ஐயா கொஞ்சம் எனக்கு பழக்கமானவர்.
நிச்சயமா. ஆ. ஆ. ஆமா, ஆமா. ஆ.
அவரும் இதுல ஒரு பங்கு ஆன்மீகத்துல மக நட்சத்திரமா இருக்காரு.
ஆ.
அதனால அந்த வழியில போய் தான் ஆகணும். பெரும் வள்ளல் குணமும் இருக்கு அவருக்கு. அந்த முறையில் அவரும் இதில் ஈடுபட்டிருந்தாரு. அவருடைய அறிமுகமும் கொஞ்சம் எனக்கு தேவை. எப்படி இங்க நுழைஞ்சீங்க இந்த இறை பணியில அப்படின்னு குறிப்பா கொஞ்சம் அரசியல்
இறைப்பணி இறைப்பணிங்கிறது அது வந்து நாங்க சின்ன வயசுல இருந்தே அது நாங்க இறைப்பணியில ஈடுபட்டிருக்கோம்.
அதுதான் அதுதான் அது
இந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கிற இடத்துல நாங்க விவரம் தெரியாமலே அங்க போய் நிற்கிறது உண்டு.
அதை பார்த்து பார்த்து ஒரு எங்களை அறியாமலே ஏதோ ஒன்று ஒரு ஈடுபடுத்தின இதெல்லாம் நடந்திருக்கு. இது காலப்போக்கில் இது வந்து தொடர்ந்து.
இல்லை, நீங்க அரசியல் இருந்திருக்கீங்க, அது ஒரு வகையான துறை.
ஆமாம், இல்லை அரசியல் வந்து என்னுடைய அரசியல்லாம் ஆன்மீக அரசியல் தான்.
இது முழுக்க முழுக்க
இதுதான் ஐயா வந்து எங்களுக்கு கொடுத்த இது என்னன்னாக்கா, அந்த ஆன்மீக அரசியல் எங்களுக்கு வந்து எங்களுக்கு கிடைச்சது.
ஐயா, நீங்க உங்க பாரம்பரியம் எப்படி இருக்கு நுழைஞ்சது அப்படிங்கிறது நினைவேறிய உங்க காலம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
அது பொறுத்து.
என் பேர் சிவபெருமாள், எஸ்ஆர்டி ஐயா அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஐயா,
நான் சிறுவயதாக இருக்கும்போதுலேருந்தே எங்கள் தாய் தந்தையார்கள் இருக்கும்போதே அந்த கோயிலுக்கு எல்லாம் போய் அன்றாட உபயோகம்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை தொடர்ந்து நாங்களும் அதை அந்த ஐயாவுக்கு இறைப்பணியை செஞ்சிட்டு இருக்கிறோம் இன்று வரை.
அப்ப இருந்த நிலைமை வேற.
அதை அப்போ நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப கோயிலோட அமைப்பு வேற மாதிரி இருக்கும்.
நீங்க சொல்லுங்க.
இப்போ ஐயாவோட ஓ, எப்படின்னா ஒரு நானூறு மேனி பொழுது ஒன்றமா வளர்ந்த மாதிரி ஒளிச்சுடராய்.
அப்போ அவ்வளவு கூட்டம் கிடையாது இல்லையா?
கூட்டம் கூட்டம் அப்போ கூட்டம் கிடையாது. கூட்டம் கிடையாது. கூட்டம் வந்து இப்போ தலைவர்கள்லாம் வந்து முன்னெடுத்து அவங்க பெரிய இதில் பெரிய நகரத்துல எல்லாம் போய் பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன்லாம் போய் சொற்படுத்து ஒரு நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு செஞ்சு அந்த ஐப்பசி பௌர்ணமி நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செஞ்சு இந்த கூட்டம் கூட்டத்துக்காகவே தலைவர் வந்து காலேஜ்லேருந்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்து உட்கார வைப்பாங்க.
எத்தனை வருஷமா உங்க பணி இதுல இருக்கு?
ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல
தலைவர் வந்து ஏற்கனவே பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காங்க.
நான் அந்த ஊருக்கு ஊராட்சி ஊராட்சி மன்ற
இந்த ஊர் பிரசிடென்ட், ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து தலைவராக இருக்கக்கூடிய காலத்துல தான் அந்த கோயிலோட வளர்ச்சி பணியில அதிகமாக ஈடுபடுத்தி.
ம்.
ஆமா. இது நீங்க இந்த ஜீவசமாதியை பத்தி கேட்குறீங்க.
ஆமாய்யா.
அது எப்ப என்னன்னு கேட்குறீங்க.
தோற்றம் ஆமா. எப்போ
அந்த அது எப்ப என்னங்கிறது வந்து எங்களுக்கு வந்து காலங்காலமா அது வந்துகிட்டு இருக்கு.
டீட்டெயில் தெரியும்.
எந்த ஆண்டுல வந்து அவர் இங்க இது ஆனது அப்படிங்கிறது எல்லாம் செவி வழி செய்திகள் தான்.
உங்க கைக்கு வந்தது? செய்திதான்.
ஆனா இது வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி ஒண்ணு இருந்து காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, இப்போ நீங்க உங்களுடைய ஆட்சிக்கு பிறகுதான் வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி.
இல்ல இல்ல இதுக்கு முன்னாடியே இது இதுக்கு முன்னாடியே வள வ- வ- வளர்த்துக்கிட்டு தான் இருந்தது.
நான் இப்போ
அதுக்கு முன்னாடி சாதாரண ஒரு கட்டடம்.
சாதாரண ஆமா. நான் வந்து அகஸ்தியரை பத்தி ஆராய்ச்சி பண்ணும்போது எண்பதுகளில் வரும்போது சும்மா ஓட்டு கூரை கொட்டாய் தான் அது.
ம். ம். ஆ.
நான் வாசல்ல இருந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சு ஃபோட்டோ எடுத்தேன்.
ஆ. ம்.
அது எண்பதுகளில் சாதாரண கூரை கொட்டாயாக இருந்தது.
முதல்ல வந்து ஒரு சாதாரண ஓட்டு ஓட்டு விட்டுருவோம்.
சாதாரண ஓ ஆமா, ஓடு ஓடு சாதாரண ஓடு ரெண்டு மூணு மாதிரி நினைவு.
ஓடு போட்டு வந்தது. அது இப்போ அது வளர்ச்சி அடைஞ்சு இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கட்டடமா வந்து ஆ, வந்து பக்கத்துல வந்து இது
ஆமா, இது என்ன என்ன ஊர்?
என்னை பொறுத்தவரையில பெரும்பாலும் பதினெட்டு சித்தைகள் சமாதி ஜீவ சமாதி அத்தனையும் போயிட்டு வந்துட்டேன்.
தியான மண்டபம். ம்.
அதுல இருக்கிறதுல ரொம்ப வளமையான செல்வாக்கோடு செல்வத்தோடு இருக்கிற ஒரு ஜீவ சமாதி இதுதான் அப்படிங்கிற தங்கமெல்லாம் பூசப்பட்டதுலாம் இருக்கிறதுனால நீங்க உங்க
இதெல்லாம் வந்து பக்தர்கள் வர்ற பக்தர்கள் வந்து செய்யறது தான் இதெல்லாம். ஆ
இல்ல இந்த வளர்ச்சி தான். இந்த வளர்ச்சி ஏற்பட்ட காலம்
ஆமா. அது வளர்ச்சி தான் இங்க வந்து அ எங்களுக்கே அது ஒண்ணு எங்களுக்கே புரியாத புதிர் என்னன்னாக்கா, ஒரு மூணு வேளையும் அங்க நாங்க சாப்பாடு போடுறோம்.
உங்களுக்கு முன்னாடி
காலையிலயும் போடுறோம், மத்தியானமும் நடக்குது, ராத்திரிக்கும் நடக்குது. ஆனா எப்படி தட்டு தடங்கல் இல்லாம எப்படி அ நடக்குதுங்கிறது அது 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 ஒரு ஏதோ ஒரு இதனால தான் நடந்துகிட்டு இருக்குங்க.
அது அது வள்ளுவர் சொல்லுவோம் சொன்ன மாதிரி இதனை இதனால் இவன் துடிக்கும் என்று அதனை அவன் கண் கை விடல்ங்கிற மாதிரி உங்க பொறுப்பு ஏற்ற பிறகு நீங்க தான் தகுதியானவர் என்று
நம்ம இல்ல எங்க எங்க பொறுப்பு இல்ல. இதுக்கு முன்னாடில இருந்து அப்படிதான் இருக்கு.
இல்லை. இந்த வளமை இந்த வளமை இந்த வளமை
இந்த வ இந்த வழமை இதுக்கு முன்னாடி அ நம்ம பாவு சண்முகம்னு இருந்தாரு.
ஓஹோ
அதுக்கும் முன்னாடி பாவு சண்முகம்னா எங்க இங்க உள்ள பாவு.
ஓ இவர் சரி இல்லை.
இவரு
ஓ ஓ ஓ
ஆமா, ஆமா.
ஆ.
ம்.
அது தொடர்ந்து அதுக்கு
உங்க பொறுத்தவரை இது பரம்பரையாக இருந்திருக்கு.
ஆமா, இது அந்த வெள்ளாள பிள்ளைமார் சமூகத்துக்கு உள்ளது.
இந்த கோயில்ல இந்த இந்த இத வந்து இப்ப இனப்பாகுபாடு இல்லாம தான் சாதாரணமா நாங்க வ வள்ளலார் இது வச்சு நடத்திக்கிட்டோம்.
ஓகே. ம்.
அது மாரி இதையும் நான் அ இந்த இதையும் அழைத்து நாங்க இதனுடைய ஸ் இது தெரியாம எங்களுக்கு இருந்திருக்கு. இதனுடைய இது தெரியாம. எப்படி என்ன மாரி இதுன்னு சொல்லி, அதுக்கு பிறகு வந்து இங்க வந்து இது பண்ணும்போது, அ இந்த ஒரு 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 காலையிலேயே வந்து இப்போ ஒரு டி டிஃபன் போடுறோம். மத்தியானத்துக்கு சமைச்சு சாப்பாடு போடுறோம். அ ராத்திரிக்கு சாப்பாடு போடுறோம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்கன்னா, அது எங்கேருந்து வர்றாங்க? எப்படி வர்றாங்கன்னு தெரியாது. முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு மத்தியானம் பூஜை நடக்கும். பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது, முப்பது பேர் நிப்பாங்க. ஆனா சாப்பிட ஒரு நேரமா பார்க்கும்போது எங்கேருந்து பக்தர்கள்லாம் வர்றாங்க தெரியாது.
கூட்டம்.
கூட்டம் எல்லாம் வேன்ல வருவாங்க, பஸ்ல வருவாங்க.
ஓஹோ, சாப்பிட கிடையாது.
அப்படியெல்லாம் வருவாங்க. ம். இங்க இருக்குங்கிறது தெரியும் அவங்களுக்கு.
ஓ ஓ திருக்கோயில் வளர்ச்சியில் ஐயா எஸ்ஆர்டி ஐயா கூட அதிகமான பங்கு பாரம்பரியத்துக்கு இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா. பாரம்பரியமா எல்லாருக்குமே உண்டு. எல்லா எல்லாருக்குமே இந்த இந்த ஊருல எல்லாருமே அ அனைத்து நம்ம எல்லாம் கடந்து அனைவருக்குமே எல்லாருமே வழிபடக்கூடிய தலம்.
ஜாதி மதம் கடந்து ஆமா.
இது நம்ம யார வந்து இந்த இப்ப இது இந்த கொடியேற்றி நிகழ்ச்சிகள் உபயதாரர்களாக எல்லாருமே இருந்துட்டு வந்துருக்கோம். அதில் இந்த ஆடி மாதம் பௌர்ணமி உபயத்தை எங்கள் குடும்பத்தில் செஞ்சுட்டு இருந்து
இல்லை, உங்க பரம்பரை எந்த காலத்திலே வந்து இதுல ஈடுபாடு வந்தது?
அது எனக்கு இருந்து இருக்கு. எங்கள் அப்பா எங்கள் அப்பா இருக்கும்போதே இருந்திருக்கு, நடந்திருக்கு.
முன்னாடியே காலத்திலிருந்தே. ம்
அந்த மாதிரி நடந்திருக்கு. அது தொட்டு தொட்டு அப்படி நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ம்
ஐப்பசி பரணின்னு ஒரு பெரிய விழா நடக்கும்.
ஆமாங்க.
அந்த ஐப்பசி பரணி அன்னைக்கு தான் அவங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சது. போகரும் கோரக்கரும் பழனியில் வந்து தண்டாயுதபாணி ஐயாவோட சிலையை வந்து நவபாசன சிலையை செய்கிறாங்க. நவபாசன சிலை செய்து அதுக்கு பிறகு வந்து அவர் போகர் வந்து இங்கே போக சொல்கிறார், உறையூர் செல்லுங்க அப்படின்னு சொல்கிறார்.
ஓ.
உறையூர்னா நாகப்பட்டினம்.
ஓ.
இங்கே வந்து வந்துடுறாரு. அவர் வந்து ஜீவசமாதி அடைய வைத்தது இவர் தான், கோரக்கர் தான்,
யார்? போகர்.
போகரை பழனியில். இது வந்து கோரக்கருடைய சந்திர ரேகையில கோரக்கர் வந்து குறிப்பிடுறாரு.
ஓ ஓ.
கோரக்கரை வந்து இங்கே வந்து நம்ம வடக்கு பொய்கைநல்லூர்ல போகர் வந்து ஜீவசமாதி அடைய வைக்கிறார். அடைய வைத்து அதுக்கு பிறகு அவர் வந்து சீமதேசம் போனதா எழுத தொடங்குகிறார்.
இந்த கோரகர் பற்றியே கோரக்நாத்னு வடநாட்டில் இவரே இருந்ததாகவும், அது அது வேற அது வேற செக்ட் கூர்கா வகையறா வச்ச அந்த அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா. இல்ல அவங்க வந்து பல இடங்கள்ல வந்து இது மாதிரி ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க.
இருக்கும் இருக்கலாம் இருக்கலாம்
அவங்க வந்து ஒரு அளப்பரிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு.
இருக்கலாம். நாத் கல்ச்சர் கூட சொல்லுவாங்க, கோரக்நாத்ன்னு நாத்த நாத்த உபாசகர்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஆமா. கோரக்கர். ம்.
இப்போ இது எத்தனை பேர் இந்த ஆட்சிக்குழுன்னு ஏதாவது இருக்குங்களா?
ஒரு ஆமா, ஒரு அஞ்சு பேர் அறங்காவலர்கள் இருக்காங்க.
செயற்குழு.
ஒரு ப முப்பத்தி ஒரு பேர் செயற்குழு இருக்கு.
ஓ, இந்த அறங்காவலர் குழுல நீங்க தலைவராக இருக்கீங்க.
ஆமா, நான் தலைவராக இருக்கேன்.
ஆ, சரி சரி. ஐயா எஸ்ஆர்டி ஐயா அவங்க
எஸ்ஆர்ஜி எல்லாம் எல்லாம் பக்கபலமா இருக்காங்க.
செயற்குழு.
செயற்குழு குழு இருக்காங்க.
பொதுக்குழுல இருக்கோம் நம்ம.
சரி,
இது வந்து ஒரு ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் உறுப்பினர்கள் பொதுக்குழு.
உறுப்பினர்கள்
அவங்களால தான் இது வந்து நடத்தப்படுது.
நடத்தி
பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகிகள் இந்த இதில் நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் அந்த கூட்டம் கூடி என்ன நடக்குது, எப்படி நடக்குது, என்ன நடத்தணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவோம்.
பொதுக்குழு.
பொதுக்குழு கூடி முடிவு எடுக்கும். அந்த முடிவை வந்து நம்ம நிறைவேற்றுவோம்.
சரி சரி.
அதுதான்.
இது என்ன திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் வேற ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா, பள்ளி நடத்துறது, இசைக்கல்லூரி முதியோர் இல்லம் நடத்துறது, அந்த மாதிரி.
நம்ம வளர்ச்சி திட்டங்கள்ல வந்து பள்ளி பள்ளியை நடத்திக்கிட்டு வரோம். ஒரு ஸ்கூல் பள்ளிக்கூடம், மெட்ரிக் ஸ்கூலு, கோரக்கர் மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை பிள்ளைகள், எத்தனை ஆசிரியர்கள்?
இப்போ வந்து அதில் ஒரு முந்நூற்றி ஐம்பது பிள்ளைங்க படிக்குது.
ஒரு எட்டாவது வகுப்பு வரைக்கும் தான் இப்போ இருக்குது. இப்போ வந்து ஸ்கூல் வந்து கட்டிகிட்டு இருக்கோம். இடம் பத்தலைங்கிறதுனால இப்போ ஸ்கூல் வந்து கட்டிகிட்டு இருக்கோம்.
சரி. சரி, சரி.
மேலே மாடி.
இதே ச- ஆட்சிக்குழு தான் அதையும் பார்த்துக்குதுங்களா?
ஆமாம், இதே இவங்க தான் பார்த்துக்குவாங்க.
ம்.
இவங்க இதில் வந்து கல்விக்குழுன்னு ஒன்று வச்சுருக்கோம்.
இவரும் ஒரு கமிட்டியில இருக்காரு.
கமிட்டி மெம்பர் தான்.
அப்படிங்களா?
கமிட்டி மெம்பர் அவர்.
ஐயா பேர் என்னங்க?
மகாராஜா.
மகா?
ராஜா.
Super, super.
EC மெம்பர்ல அவர் ஒரு ஆட்சி மன்ற
எ- என்னவா இருக்கீங்க உங்க தொழில்?
அ தொழில் வந்து நம்ம ஈஸியா போயாச்சு.
ஓ ஓ சரி சரி. இங்க கோயிலுக்கு வந்து நுழைஞ்சது எப்படி? அது எப்படி? உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்களேன். எப்ப நுழைஞ்சீங்க, என்ன?
இந்த ஊர்ல பிறந்த எல்லாருக்குமே அந்த ஐயா மேல ஒரு ஈடுபாடு வந்து தானாவே வந்துடும். அந்த ரத்தத்திலேயே வந்துடும். அதே மாதிரிதான் எல்லாம் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க, ஒரே ஆ
எல்லாருக்கும் அந்த மாதிரியான வாய்ப்பு எல்லாருக்கும்.
அதனால நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அது ஐயா சொன்ன மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த ப- பழக்கம். ஒரு ஈர்ப்பு ஒண்ணு அங்க இருந்து வர்றது. ஐயாவே நம்மளை அழைப்பார், அந்த இடத்துக்கு அழைப்பார்.
உண்மைதான். சத்தமான.
அழைப்பாரு. சில பணிகள் எங்களுக்கு அந்த எல்லாம் கொஞ்சம் வயசு வர்றப்ப அந்த பணிகள் வருது. ஐயா அழைக்கிறாரு, நாங்க போறோம், அந்த வேலைகளை செய்யறோம். அந்த ஈடுபாடு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது.
<laughs>